ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to Sami Ponnus Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் நெத்திலி மீன் வறுவல் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பவுலில் ரெண்டு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு லெமனில் பாதி வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை இதில் சேர்த்துக்கோங்க. கையிலே பிடிக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா கேரளா ஸ்டைலில் இருக்கும், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை. தண்ணியெலாம் எது யூஸ் பண்ணாத ஃபஸ்ட்டு வந்து கையை வச்சு இது மாதிரி கலந்துக்கோங்க. எல்லாமே ஒன்று போல் உங்களுக்கு வந்து இது மாதிரி கலந்து வரணும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி நம்ம தெளித்து கலந்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இந்த மசாலாவில் மீனை சேர்க்கும்போது மீனில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி திக்னஸில் கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மீன் மேலே மசாலா நல்லா வந்து ஒட்டி ஊறி வருங்க. நெக்ஸ்ட்டு முந்நூற்றி ஐம்பது கிராம் நான் நெத்திலி மீன் வாங்கியிருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன மீன் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவோட மீனை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. உங்களோட அளவுகள் பார்த்து காரம் உப்புலாம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததும் இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். முப்பது நிமிஷத்துக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த மீன் நல்லா ஊறி வந்திருக்குங்க. இந்த மீனை தவா ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக டீப் ஃப்ரை பண்ணிக்கோங்க, சூப்பராக இருக்குங்க. இதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த நெத்திலி மீன் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். மீன் சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மீன் சேர்க்கும்போது எண்ணெய் வந்து தெறிக்கும், பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதே மாதிரி மீனை எண்ணெயில் சேர்த்த உடனே திருப்பி போடக்கூடாது. அது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க.
ஒன் சைடு நல்லா வெந்துடுச்சுன்னா உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி மசாலா வந்து உங்களுக்கு உதிராது. இது ஒரு சின்ன டிப்ஸுங்க. இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுற மீன் பார்த்திங்கன்னா நெத்திலி மீன், கொடுவா, நெய் மீன்லாம் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தவா ஃப்ரை பார்த்திங்கன்னா காணாங்கத்தி, வவ்வால், ஜிலேபிலாம் பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காத மசாலா நல்லா தடவி தவா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நெத்திலி மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது வேக வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா நாலு நிமிஷம் தேவைப்பட்டதுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் மீன் உள்ளே நல்லா வெந்து வரும். நம்ம அரிசி மாவுலாம் சேர்க்கறதுனால மேலே வந்து கிரிப்ஸியாக இருக்குங்க. எண்ணெய் நல்லா வடிகட்டி ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா கிரிப்ஸியான nethilimeenvaruval ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.